மறதி நோய், டிமென்ஷியா காரணமாக என் மனைவி பல வகைகளில் மாறிவிட்டாள். அவளது உடல்நிலை மோசமடைந்ததால் அவள் பேசுவதற்கு மிகவும் சிரமப்பட்டாள். இது எங்கள் குடும்பத்தில் குழப்பமாக இருந்தது. அவளுக்கு என்ன நடக்கிறது என்று எங்களுக்கு நிச்சயமாக தெரியவில்லை. அவளுடைய கண்களையும் காதுகளையும் பரிசோதித்து அவளுடைய கண்ணாடிகள் நன்றாக பொருத்தப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்தோம். ஆயினும் அவற்றை அணிய அவளுக்கு நான் அடிக்கடி நினைவூட்ட வேண்டியிருந்தது. வெவ்வேறான மற்றும் மாறுபட்ட வண்ணங்களை பயன்படுத்துவது மறதி நோய் டிமென்ஷியாவுடன் வாழும் ஒருவருக்கு விஷயங்களை இன்னும் தெளிவாக காண உதவும் என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். இப்போது வீட்டிலேயே எங்களால் முடிந்தவரை நாங்கள் இதை செய்கிறோம். இப்போது அவளது கவனத்தை ஒருமுகப்படுத்த பல்வேறு வழிகளையும் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இதமான சத்தத்தில் பேசுமாறு குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் நான் நினைவூட்டுகிறேன். ஏனெனில் இது அவளுடைய பதற்றத்தை குறைக்கிறது. அத்துடன் அவள் மிகவும் நிதானமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறாள். சில சமயங்களில் நாங்கள் தகவலை திரும்ப திரும்ப சொல்வோம். அவளிடம் ஒரு பதிலை கூறுமாறு அவசரப்படுத்த முயற்சிக்க மாட்டோம். என் மனைவி என்ன சொல்ல விரும்புகிறாள் என்பதை பற்றி சிந்திக்க அவளுக்கு இப்போது அதிக நேரம் தேவைப்படுகிறது. நான் அவசர வேலையாக இருக்கும்போதோ அல்லது சந்திப்பு ஏற்பாடு என்று ஒன்று இருக்கும்போதோ எல்லா நேரத்திலும் பொறுமையாக இருப்பது கடினமாகும். சில சமயங்களில் அவள் ஒத்துழைக்கும் மனநிலையில் இருக்க மாட்டாள் அல்லது எங்கள் உதவியை ஏற்க மறுப்பாள். இது நடக்கும்போது நான் விரக்தியடைந்து எரிச்சலடைந்தால் என் உடல் மொழியை என் மனைவி புரிந்து கொள்கிறாள். நான் பொறுமையின்றி இருக்கும்போது அவளிடமோ என் மீதோ கோபப்படாமல் பெரும்பாலும் அமைதியாக இருக்க முயற்சிக்கிறேன். நான் ஓர் இடைவெளி எடுத்துக்கொண்டு மீண்டும் முயற்சிக்கிறேன். நாங்கள் அவளை பார்த்து சிரிக்கும் போதோ, கட்டிப்பிடிக்கும் போதோ அல்லது பாராட்டும் போதோ என் மனைவி மிக சிறப்பாக எதிர்வினையாற்றுகிறாள். அவளுடைய தவறுகளை திருத்துவதையோ அல்லது சுட்டிக்காட்டுவதையோ நாங்கள் தவிர்க்கிறோம். மாறாக அவளுடைய முயற்சிகளை நாங்கள் ஊக்குவிக்கிறோம். அவள் நன்றாக எதிர்வினையாற்றுகிறாள். இது எங்கள் அனைவரையும் நல்ல நிலைமையில் இருக்க வைக்கிறது. தொடர்ந்து வாதிடுவது சோர்வாக இருக்கிறது. இந்த மாற்றங்கள் அவளுடைய தவறு அல்ல. எங்கள் வாழ்க்கையையும் அவள் முன்பு இருந்த விதத்தையும் நான் இழந்து விட்டதை எண்ணி ஏங்குகிறேன். அவளுடைய பராமரிப்பாளராக அவளுடன் தொடர்பு கொள்வதற்கும் இணைத்துக் கொள்வதற்கும் இப்போது அதிக நேரம் எடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அணுகுமுறைகளை முயற்சிப்பது எளிதானது அல்ல. ஆனால் நாங்கள் இருவரும் வெவ்வேறு வாழ்க்கை முறைக்கு விட்டுக் கொடுத்து செயல்படுவது பயனுள்ளதாக இருக்கிறது.
எங்கள் மருத்துவரிடம் பேசுவதன் மூலமும் எனக்கான முதியோர் பராமரிப்பை my aged care தொடர்பு கொள்வதன் மூலமும் பராமரிப்பாளர்களுக்கு ஆதரவளித்து உதவுவதற்குமான சேவைகளை பற்றிய மேலதிக விவரங்களுக்கு இந்த இணையதளங்களுக்கு செல்வதன் மூலமும் மறதி நோய் டிமென்ஷியா பற்றி நான் மேலும் அறிந்து கொண்டேன். பராமரிப்பாளர் ஆதரவு குழுக்களில் கேரர் சப்போர்ட் குரூப்ஸ் எவ்வாறு சேருவது, வீட்டினுள் கிடைக்கும் ஆதரவை இன்ஹோம் சப்போர்ட், குறுகிய ஓய்வு பராமரிப்பை ரெஸ்பைட் கேர் எவ்வாறு பெறுவது மற்றும் உங்கள் சொந்த குடும்பத்தின் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப முன்கூட்டியே பராமரிப்பை திட்டமிடுவதற்கான தெரிவுகள் கிடைப்பது போன்றவை பற்றிய தகவல்கள் கிடைக்கும்.